Welcome, welcome.
ஹாய் அம்மு, வாங்க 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 வாங்க. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் வந்துட்டேன். அம்மு வாங்க, வணக்கம் வணக்கம். நம்மளுடைய நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா அம்மு? இருக்கீங்களா இருக்கீங்களா இருக்கீங்களா?
வாங்க, வணக்கம் அம்மு அவர்களே, மற்ற உறவுகள் அனைவரும் வாங்க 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 வாங்க. அனைவரும் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவரும் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவரும் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாக்லேட் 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 போலவே லைஃப் டேஸ்டடா. சாக்லேட் சாக்லேட் போலவே லைஃப் டேஸ்ட் டேஸ்டடா.
இங்கே சாப்பாடு பசி எடுத்துருச்சு, அதனால் நேரத்தில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்றவங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சரியா? சரியா, வாங்க சாப்பிட்லாம். சாக்லேட் சாக்லேட் போலவே லைஃபு டேஸ்ட்டு டேஸ்ட்டுடா. சைலண்டாக பார்த்துட்டு இருந்தா எப்படி? ம், நீங்களும் பார்த்துட்டே இருங்க, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். கமெண்ட் பண்ணாதானே, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுனா பேசலாம். பார்த்துட்டு இருந்தால் பார்த்துட்டு தான் இருக்கணும். சித்த நேரம்தான், சிறிது நேரம் மட்டும்தான் லைவ். இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம லைவ் போட்டோம். இன்றைக்கி சாப்பிட்ட உடனே லைவை கட் பண்ணிட வேண்டியதான். யாரும் வர மாட்டேங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
அந்த பாட்டுக்குட்டியாச்சும் வருவான்னு பார்த்தா பாட்டுக்குட்டி காணோம். அந்த பாட்டுக்குட்டி இருக்கிறானான்னு தெரியல. பாட்டுக்குட்டி இந்த டைமுக்கெல்லாம் வந்து பேசுனா பரவாயில்ல. ஏன் பாட்டுக்குட்டி எங்கடா காணோம்? டெய்லியும் வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான் பாட்டு. இன்னைக்கு காணோம் பாட்டை. லைவ் ஆன் பண்ணதே முன்னால் வந்து நின்றுட்டு தான் இருப்பான், பார்த்துட்டு தான் இருப்பான் பாட்டு. ஏன் பாட்டு வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பேன். லைவை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது.
வணக்கம் அண்ணா, வணக்கம் கண்ணண்ணா, வணக்கண்ணா. சாப்பிடல வாங்க கண்ணண்ணா.
வாங்கண்ணா, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க கோபி, சாப்பிடுங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா, வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லுங்கள். பசி ஓவராகி போச்சுண்ணா. வந்துட்டாயா பாட்டு? ஆளே இல்லைன்றதுன்ட்டா வந்துட்டேடா. வடராஜா வடராஜா வடராஜா. உன்னோட பேரையெல்லாம் நான் கேட்கலடா. ஏண்டா உன்னோட பேரை யாரா கேட்டேன்? நானாக கேட்டேன். 9 மணி தான் கோபி. 9 மணிக்காண்ணா? ஓகே அண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. வந்துட்டியாடா? நீத்த காணான் இருந்தேன். எங்கடா பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு. உன்னோட பேரை யாரா கேட்டா? இந்த பாட்டு உன்னோட பேரை யாராச்சும் கேட்டாங்களா? வந்ததையும் உன்னோட பேரை சொல்கிறேன். ஓ, உன்னோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறியா? சரி சரி. பொறுக்கி வாடா பொறுக்கி. எங்கடா பொறுக்கி போனேன்? பொறுக்கி பொறுக்கி காணா. புறம்போக்கு பொறுக்கி புறம்போக்கு பாட்டு. எங்கடா பொறுக்கி காணா? பொறுக்கி குப்பை பொறுக்கியா? என்ன பொறுக்கியா? பாட்டில் பொறுக்கியா? என்ன பொறுக்கி?
தமிழ் கலவை மென்டல் கூதி. என்னடா இப்படி பேர் எழுதுற? ஏண்டா தமிழ் கலவை மென்டல் கூதி, ஏண்டா இப்படியெல்லாம் சொல்கிற? ஏண்டா அது கரூர் பாலு மென்டல் கூதி. ஏண்டா
أعوذ بالله من الشيطان الرجيم.
ஏன் பேசுகிற?
بسم الله الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم.
ரொம்பவும் குளிருது. குளிர் ரொம்ப குளிர் எடுத்துருச்சு. ஸ்க்ரீன் இறக்கி விட்டுறலாம். ஸ்க்ரீன் இறக்கி விட்டா கொஞ்சம் குளிர் குறையும். அப்பா, கதவை ஓப்பன் பண்ண ஜில்லுன்னு ஈஸியாக இருக்குது. அப்பா. ம். ஓகே, எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் எனக்கு நன்றி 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 நன்றி. பாய் பாய், மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? பாட்டு கொஞ்ச நேரம் கூட வந்து பேச முடியுதா? பாட்டு பாட்டு சுத்த அரை பாட்டாட்டிருக்குது. குறை சொல்கிறதுலையே உன் குறியாகிறான்டா பாட்டு. நீயே திக்கி திக்கி பேசுவ ஏன்டா? டா, உன்னெல்லாம் குறை சொல்லக்கூடாதுடா, சரியா? உனக்குள்ளேயே குறைய வச்சுட்டு நீ அடுத்தவங்களை குறை சொல்கிறியாடா ஏன்டா பாட்டு? சரி ஓகே பாட்டு, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், சரியா? உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதனால் நீ பேசுகிற, சரியா? இன்னும் தெரியாதது நிறையா இருக்குது, தெரிஞ்சுக்க பாட்டு, சரியா? ஒருத்தர் ஓனத்தையோ ஒருத்தர் பற்றியோ ஒரு குறை சொல்லக்கூடாது, சரியா? நீயும் ஒரு குறையோட தான் இருக்கிற, சரியா? அது தெரிஞ்சு பேசு மற்றவங்கள. ஏன் என்ன அப்படின்னா நீ திக்கி திக்கி பேசுவ, சரியா? அதை நான் ஒரு குறையா சொல்லலாமா உன்னைய? சொல்லக்கூடாதுல்ல. ம் சொல்லு. ஒருத்தர் ஊனமாக இருந்தாங்கன்னா அவங்க குறைய சொல்லி நாம் கிண்டல் கேலி பண்ணக்கூடாது. ம் ஏண்டா பாட்டு இப்படி கிண்டல் கேலி பண்ணினா எப்பட்றா? அதனால தான்டா கடவுள் உன்னை அப்படி படைச்சிட்டாரு. திக்கி திக்கி பேசிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நல்ல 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 முறையில் நம்ம நல்லா 4 பேர்த்துக்கு உதவி பண்ண முடியலனாலும் ஒருத்தனையும் பண்ணாமல் இருந்திருந்தோம்னா உனக்கு இந்த திக்குவாய், அந்த திக்கி திக்கி பேசுகிறது, திணறது, அதெல்லாம் வந்திருக்கும் உனக்கு? வந்திருக்காது. நல்லா பேசுவேன், என்னையாட்டம் நல்லா நல்லா பேசுவேன், நல்ல முறையாக இருப்ப. சொல்லு. நீ இப்படி பண்ணுறதுனால தான் நீ இப்படி இருக்கிற. கடவுள் இவனை விடக்கூடாதுடா அப்படின்னு உன்னைய அப்படி படைச்சிட்டாரு. சரியா? உனக்கு அதுதான் ஒரு பாடமாக, கடவுளான பாடமாக இருக்கட்டும்னு உன்னைய பிறப்பிச்சிருக்காரு. நீ அதையும் பெருசாக எடுத்துக்காமல் எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கிற. சரியா? அதனால் நீ அடுத்த ஜென்மத்தில் நீ என்னவா பிறக்க போறியோ தெரியல. ஓகே, அது உன்னுடைய தலையெழுத்து, உன்னுடைய விதி. பாய். சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் பல. பாய். யாருக்கு 26 சொல்லுங்கள்? யாருக்கு 26? டிவிகேவுக்கு. சரிங்களா? என்னென்னு புரியல அப்படின்னா நானே சொல்லிட்டேன். டிவிகேவுக்கு 26, டிவிகே தான் 26. சரியா? அதனால் bye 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 bye.